Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சு தரலாம். எண்ணெயில் பொரிக்காமல் சுட சுட ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதிக டைம் எடுக்காதுங்க, 10 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சாஸ் பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா அளவுகளும் அளந்துங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணீர் ஊற்றி கலந்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ வெல்லம் நல்லாவே கரைஞ்சி ஒரு கொதி வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். ஆறட்டும். ஆறின பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் இதோட பொடியாக கட் பண்ண பாதாம் முந்திரி ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. உங்கள் தேவைக்கேற்ப கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா செவர வறுத்துக்கங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வாழைப்பழம். எந்த வகையான வாழைப்பழத்துலையும் நீங்கள் இந்த ரெசிபியை செய்யலாம். ஆனால் அதிக புளிப்பில்லாத நல்ல பழுத்த வாழைப்பழமாக சேர்த்து செய்யுங்க, சுவை கூடுதலாக இருக்கும். சின்ன வாழைப்பழமாக இருந்தாலும் 3 கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நான் இப்போ பெரிய சைஸ் வாழைப்பழத்தை ஒன்று பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கங்க. வாழைப்பழம் நல்ல நெய்யில் வதங்கி நல்ல மணமாகவும் சாப்பிட சுவையாகவும் இருக்கும். இப்போ வாழைப்பழத்தோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா மசிய வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட அரைக்கப்பளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நெய்யில் வறுத்துட்டு செய்கிறப்ப நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி ஆற விட்டுடலாம். அப்படியே இதுவும் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு சேர்த்துக்கங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கங்க. அதில் நம்ம கரையை வச்ச வெள்ளைக்கரைசலை வடிகட்டி ஊற்றிக்கங்க. வெள்ளைக்கரைசல் ஆறி இருக்குது. வடிகட்டி ஊற்றிட்டு இதோட நம்ம வதக்கி ஆற வச்ச வாழைப்பழம் தேங்காவையும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதோட 3/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 3/4 கப் வெல்லம் எடுத்தோம், 3/4 கப் தண்ணி சேர்த்தோம். அதே கப்பால் 3/4 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் 1 கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு சமமாக வெல்லமும் எடுத்துக்கங்க. அதே அளவுக்கு தண்ணீரும் சேர்த்துக்கங்க. இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கங்க. இதில் எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. வெள்ளைக்கரைசல்லே மாவு கலந்து கரெக்டான பதத்தில் வரும். பாருங்கள், இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா திக்கான பேட்டராக கலந்துக்கங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மாவை ஊற்றி வேக வைக்கிறதுக்கு இது மாதிரி கேக் ட்ரே இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. இல்லாட்டி டிஃபன் பாக்ஸ் இல்லை சில்வர் பவுல் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. நல்லா சுற்றிலும் பரவலாக தடவி எடுத்திங்கன்னா தான் வெந்த பிறகு எடுக்க ஈஸியாக வரும். நெய் தடவிட்டு இப்போ இதில் கலந்து வச்ச மாவை ஊற்றிக்கலாம்.
இதில் நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்கலைங்க. நல்ல ஃபில்லிங்காக சாஃப்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஈவனாக இது மாதிரி சமன்படுத்திக்கங்க. இப்போ வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் அடியில் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணீர் சூடானதும் இட்லி பிளேட்டை திருப்பி போட்டுடுங்க. திருப்பி போட்டுட்டு அது மேலே பவுல் எடுத்து வச்சு மேலே நீராவி சொட்டாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி பிளேட் போட்டு மூடி இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வேக விடுங்க. 12 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்த்துக்கலாம். நல்ல மணமான சுவையான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. இப்போ 12 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேங்க. மேலே போட்ட பிளேட்டை எடுத்துகிட்டு இது மாதிரி டூத்பிக்கால் விட்டு பாருங்கள். ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். அப்படி கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பவுல் எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறுனதும் இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி திருப்பி விட்டு தட்டினீங்கனாலே போதும், ஈஸியாக வந்துடும். நம்ம பவுலில் அடியில் நெய் தடவுனால நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட பவுலில் ஒட்டாமல். இப்போ கத்தியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி பரிமாறலாம். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. அதிக எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் சுட சுட ஆவி பறக்க இப்படி செஞ்சு கொடுங்க. இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக அருமையாக இருக்கும். எப்போவும் எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸாக பஜ்ஜி போண்டான்னு செஞ்சு தராமல் இது மாதிரி ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனையும் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.